இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், நம்ம சிஎஸ்கே அணி பயிற்சி கேம்பு ஆரம்பித்து வெற்றிகரம் நடத்தி கொண்டு இருக்காங்க. சிஎஸ்கே பயிற்சியில் நேற்று என்னென்ன சம்பவம் நடந்துச்சுங்கிறதையும், நேற்று சிஎஸ்கே அணியில் புது வரவாக எந்தெந்த வீரர்கள் வந்திருக்காங்க, இன்னும் யாரெல்லாம் வர வேண்டியிருக்கு அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. நேற்று இரவு சுமார் எட்டு மணி அளவில் நம்ம சிஎஸ்கே கேம்பில் இணைஞ்சது நம்மளோட ரச்சின் ரவீந்திரா மற்றும் கான்வே இணைஞ்சிருக்காங்க. இதோட அனைத்து வீரர்களும் சிஎஸ்கே கேம்போடு இணைஞ்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் மிஸ் ஆயிருந்தாங்க, ரொம்ப லேட்டாக இருந்தாங்க. ஃபஸ்ட் நூறு அகமது எப்போ வருவாருன்னு தெரிஞ்சு ரூ நூறு அகமது நேற்று காலை இணைந்த நேரத்தில் வந்து இப்போ நம்மளை ரவீந்திரா மற்றும் கான்வே டீமோடு இணைஞ்சிட்டாங்க. இப்போ டீமில் வந்து இருபத்தைந்து பேரும் நம்ம டீமோடு இணைஞ்சிருக்காங்க. சிஎஸ்கே அணி தீவிர வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தாங்க. ஆனால் நேற்று சற்று மாறுபட்ட விதமாக ஓப்பன் நெட் பயிற்சியில் ஈடுபட்டாங்க. ஓப்பன் நெட்டுங்கிறது நெட்டு இல்லாமல் பயிற்சி ஈடுபடுறது. அதில் மாஸ் ஆட்டம் ஆடிருக்காங்க நம்மளோட சிஎஸ்கே வீரர்கள். குறிப்பாக நம்மளோட சிக்ஸர் பல சிக்ஸர்களை பறக்க விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஜேமி ஓவர்டன் ஒரு அட்டகாசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அதிரடி கலந்த ஆக்ரோஷமான ஆட்டத்தை பார்க்கும்போது கட்டாயம் சிஎஸ்கே பிளேயிங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்குது. ஏன்னா வேறு லெவல் பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரமாக நம்ம தலை டோனியும் சிக்ஸ் சிக்ஸர் பயிற்சியில் ஈடுபட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஷாம்கரன் வேறு லெவல் பவுலிங்னு சொல்லலாம். ஷாம்கரன் பவுலிங் ஒவ்வொரு ஸ்டெம்மும் தெரிச்சிச்சு. மதிஷா பத்திரமும் நல்லாவே பழைய ஆங்கிளில் பவுலிங் போடுறாரு. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க அவர் புதுசாக மாறினது அவருக்கு டீமில் ஒர்க் அவுட் ஆகல, இன்டர்நேஷனல் டீமில் இடம் இல்லைன்னு. ஆனால் நம்மள்ட்ட மதிஷா பத்திரம் இப்போ வேறு லெவலில் பவுலிங் வீசுறாரு. ஒரு அட்டகாசமான ஆக்ரோஷமான பவுலிங்கை பார்க்க முடிஞ்சுச்சு. என்ன இவ்வளோ நேரம் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் உங்கள்கிட்ட என்ன தான் ஃபாரின் வீரர்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் உங்கள்கிட்ட டொமஸ்டிக் வீரர்கள் நல்லா இல்லை, அதான் இந்தியன் வீரர்கள் யாருமே சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதையும் தாண்டி கையில் இருக்கும்போது வேறு லெவல் பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். பவுலிங் தீபக் சகருக்கு எப்படி ஸ்விங் பண்ணுவாரோ அந்த மாதிரி தான் நம்மள்ட்ட கையில் அகமதோட பால் இருந்துச்சு. அதனால் இந்த சீசனில் கையில் இருக்கும்போது சிஎஸ்கேக்கு ஒரு முக்கியமான வீரராக இருப்பார் நான் நினைக்கிறேன். பவர் பிளேயில் சிஎஸ்கே வந்து ஒருத்தர் எவ்வளோ பெரிய வேஸ்ட் பிளேயராக இருந்தாலும் சரி சிஎஸ்கேக்கு வந்து மாஸ் ஆயிடுவாங்க. அதான் நம்ம சிஎஸ்கேவோட வரலாறு பார்த்துருக்கோம். அதனால் கையில் இருக்கும்போதோட கேரியரில் இந்த சீசன் மிக முக்கியமான கேரியராக மாறும் தான் நான் நினைக்கிறேன். வேறு லெவலில் நம்மள சிஎஸ்கே வீரர்கள் பயிற்சி ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. மார்ச் இருபத்தி மூணாம் தேதி சிஎஸ்கே வந்து எம்ஐ இதே சேப்பக்கத்தில் எதிர்கொள்ளுது. அதனால் நம்ம அஸ்வின் மற்றும் ஜடேஜா நூறு அகமது அப்படின்னு சொல்லி மும்மூர்த்தி ஸ்பின்னில் ஈடுபடுவாங்க, ஸ்பின்னில் இருப்பாங்க அணியில். அதனால் ஜேமி ஓவர்டனுக்கு வந்து முதல் மேட்ச்சில் வாய்ப்பு கிடைக்காது. என்னையை பொறுத்தவரை ஜேமி ஓவர்டனை வெளியிலையும் நம்ம நூறு அகமதை உள்ளேயும் இறக்குவாங்க நான் நினைக்கிறேன். வேறு லெவல் காம்போவில் தான் இந்த வாட்டி சிஎஸ்கே இருக்க போகுது. பொறுத்து பார்ப்போம் இந்த காம்போ எந்த அளவுக்கு சிஎஸ்கே டிராஃபிக்கு வின் பண்ண உதவ போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா நம்பர் த்ரீ ரொம்ப நாளாக காலியாகவே இருந்துச்சு. ரேனாக்கு அப்புறம் அது யாருமே செட் ஆகலை. இந்த சீசனில் ரச்சின் ரவீந்திரா மற்றும் நம்மளுடைய ராகுல் திருப்பாதி ரெண்டு பேர் கிட்ட பலத்த போட்டி ஏற்படும். ரெண்டு பேருமே நம்பர் த்ரீக்கு கரெக்டான வீரர் தான். ரெண்டு பேரில் ஒருத்தரை கட்டாயம் நம்ம தலைடவுன் செட் பண்ணுவார். இது வருங்கால சிஎஸ்கே மனசில் வச்சு தான் அந்த டீம் எடுக்கப்பட்டிருக்குன்னு ஆல்ரெடி சொன்னாங்க. அடுத்த பத்து வருஷத்தை டார்கெட் பண்ணி தான் அந்த டீம் எடுத்திருக்காங்க. அதனால் வேறு லெவல் காம்போவில் அமைய போகுது. ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சிஎஸ்கே பற்றி அப்சல் அப்டேட் சேனலோடு இணைந்திருங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற நண்பர்கள் நன்றி.